கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப்பள்ளியில் புதியதாக மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பில் மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தியும் தமிழக அரசின் விலையில்லா பாடப்புத்தகங்களும் வழங்கி வரவேற்கப்பட்டது கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு பள்ளியில் கோடை விடுமுறை முடிந்து மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டது ஏற்கனவே தமிழக அரசு உத்தரவின்படி வெண்ணம்பள்ளி அரசு பள்ளி வகுப்பறைகள் மற்றும் சமையல் கூடம் சுத்தம் செய்யப்பட்டு புது பொலிப்புடன் காணப்பட்டது இதனையடுத்து இப்பள்ளியில் புதிதாக சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு வரவேற்பு மற்றும் தமிழக அரசின் விலையில்லா பாடப்புத்தகம் வழங்கும் விழா நடைபெற்றது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவருமான சேகர் கலந்து கொண்டு புதிதாக பள்ளியில் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்றதுடன் இனிப்புகளையும் வழங்கினர் தொடர்ந்து தமிழக அரசின் விலையில்லா பாடப்புத்தகங்களையும் புதிய மாணவர்கள் மட்டுமின்றி பழைய மாணவர்களுக்கும் வழங்கினார் பள்ளி திறக்கப்பட்ட நாளிலே பாடப்புத்தகம் புத்தகம் இலவசமாக வழங்கப்பட்டதால் மாணவ மாணவிகள் உற்சாகம் அடைந்தனர் அப்போது தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வமும் உள்ளிட்ட ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர் இதனைத் தொடர்ந்து கலைஞரின் பிறந்த நாளினை முன்னிட்டு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சர்க்கரை பொங்கலும் வழங்கப்பட்டது ஆ எவ்வி என்ன எல்லாம் வந்தானோ வா நீ நிப்பிங்க பாரு பாரு நீ உட்கா நை குடுத்துறேன் நை எடுத்து வா உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க